உங்களுக்கே தெரியும், ஒரு நாட்டு மக்களை ரெண்டு வகையா பிரிக்கலாம். ஒன்னு காமன் பீப்புள், ரெண்டாவது செலிபிரிட்டி பீப்புள். காமன் பீப்புள் எவ்வளவுதான் நல்ல விஷயங்களை பண்ணாலும், எவ்வளவு நல்ல விஷயங்கள் நல்ல கருத்துக்கள் சொன்னாலும் மக்கள் அதை பெருசா எடுத்துக்கிட மாட்டாங்க. ஆனா அதே விஷயத்த ஒரு செலிபிரிட்டி சொல்லும் போது பயங்கரமா அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. அந்த கண்டென்ட் பயங்கரமா ரீச் ஆகும். உதாரணத்துக்கு ஒரு சாதாரண யூடியூபர் ஒரு நல்ல ஒரு விஷயத்தை பேசி நல்ல ஒரு வீடியோ போட்டா அந்த யூடியூப்க்கு ஸ்டார் வேல்யூ லேக்ஸ் மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் இல்லைன்னா அந்த வீடியோ என்னதான் யூடியூபே சஜஸ்ட் பண்ணாலும் இவ்வளவு வியூஸ் தானே போயிருக்கு, இவ்வளவு கமெண்ட்ஸ், இவ்வளவு லைக்ஸ் தானே இருக்குன்னு யாருமே கண்டுக்க மாட்டாங்க. ஆனா அதே கண்டென்ட் அதே டாபிக் மதன் கௌரி மாதிரி, சாட்டை முருகன் மாதிரி, ப்ளூ சட்டை மாதிரி பெரிய யூடியூபர்ஸ் பேசியிருந்தா மக்கள் தூக்கி வச்சு கொண்டாடி பேசுவாங்க. இன்னும் 100 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, நிறைய லைக்ஸ் அண்ட் கமெண்ட் போடுவாங்க. இதுதான் இந்த ஸ்ட்ராட்டஜி. அதே மாதிரி தான் நம்ம சாதாரண மனிதர்கள், நம்மளுக்கு தெரிஞ்சவங்க சந்தர்ப்ப சூழ்நிலையினால ஒரு கெட்ட விஷயம் பண்ணாங்கன்னா அதை கரெக்டா ஞாபகம் வச்சுக்கிட்டு அவங்கள அப்படியே சொசைட்டில இருந்து ஒதுக்கி வச்சிருவாங்க. ஆனா அதே தப்ப ஒரு பெரிய லெவல்ல உள்ள ஒரு செலிபிரிட்டிகள், அதாவது சினிமா நடிகர்கள், அரசியல்வாதிகள், தொழில் அதிபர்கள் யாராவது ஒரு செலிபிரிட்டிகள் பண்ணியிருந்தாங்கன்னா அவர் தான் சரி கட்டிட்டார்ல, உன் குடும்பத்துக்கு அவர் ஒன்றும் பண்ணல, அப்ப நீ பேசாம பொத்திக்கிட்டு போட்டு நம்ம கூட சண்டைக்கு வருவாங்க அவருடைய ரசிகர்கள், அவருடைய தொண்டர்கள், இல்ல அவங்களுடைய தற்குறிகள்.
அப்ப நாங்க என்ன யாரு?
இப்போ உதாரணத்துக்கு உங்க பக்கத்து வீட்டு மளிகை கடை கோவிந்தசாமி என்னாச்சு, கோபத்துல ஆத்திரப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு ஒரு கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிட்டாரு. அவர் வேணும்னே கொலை பண்ணல, சூழ்நிலை காரணமா கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போறாரு. அவர் திரும்பி உங்க தெருவுக்கு வர்றாரு, மறுபடியும் தன்னுடைய மளிகை கடையை திறக்கிறாரு. மக்கள் நீங்க அவரை பழைய மளிகை கடை கோவிந்தசாமி என்னாச்சே பாப்பீங்களா, இல்ல கொலைகார கோவிந்தசாமி என்னாச்சே பாப்பீங்களா? கண்டிப்பா நீங்க கொலைகாரனா தான் பாப்பீங்க. அவருடைய மளிகை கடையும் ஓடாது, யாரும் வாங்க போக மாட்டாங்க. கொலைகார கடைக்கு ஏன்டா போறேன்னு மத்தவங்களும் திட்டுவாங்க. அவர் வேற வழி இல்லாம கடையை மூடிட்டு வேற ஏதாவது வேலைக்கு அவர் ட்ரை பண்ணாருன்னா அந்த நகரத்துல இருக்கிற எந்த ஒரு தொழிற்சாலைகளும் எந்த ஒரு கம்பெனிகளும் அவருடைய ப்ரொஃபைலை பார்த்துட்டு அவருக்கு வேலை கொடுக்க மாட்டாங்க.
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
ஏன்னா அவருக்கு தான் அவர் கொலைகாரன்னு முத்திர குத்திடுறாங்களே. இத்தனைக்கும் அவர் ஒரு கொலை தான் பண்ணிருக்காரு, அது வேணும்னே பண்ணல. ஆனா ஒரு செலிபிரிட்டி வேணும்னே வீம்புக்குன்னு லேட்டா வந்து ஒரு 43 பேரை கொன்னுட்டு அதுக்கு மன்னிப்பு கேட்காம ஒரு தண்டனையும் அனுபவிக்காம கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம மறுபடியும் மக்களை சந்திக்க வந்தா அவர் பெரிய மனுஷன், பணத்தை கொடுத்து செட்டில் பண்ணி சமாதானப்படுத்திட்டாரு, அவர் தான் நேர்மையான மனுஷன், எங்க தளபதிடா, அவர் தான் இனி எங்க தலைவர் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. இப்ப சினிமால பாத்தீங்கன்னா விதார்த்து, அட்டகத்தி தினேஷ் மாதிரி நல்ல நடிகர்கள் நல்ல மெசேஜோட ஒரு படத்தை நடிச்சா அந்த படத்துக்கு ஸ்டார் வேல்யூ இல்லைன்னு அந்த படத்தை யாருமே தியேட்டர்ல பார்க்க மாட்டாங்க. ஓடிடில வரும்போது பாத்துக்கலாம்னு விட்டுருவாங்க. ஆனா அந்த ரஜினி, கமல், சிவகார்த்திகேயன், vijay, Ajith மாதிரி உச்ச நடிகர்கள் எவ்வளவு சூறா மொக்கையான படம் கொடுத்தாலும் முதல் நாளே ஓடி போய் 2000 ரூபாய் டிக்கெட் கொடுத்து படம் பார்ப்பாங்க. படம் எவ்வளவு சூறா மொக்கைனாலும் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. அந்த படத்தை ஹிட்டு படமாக்குவாங்க. ஏன்னா அந்த நடிகர் ஒரு சாதாரண நடிகர் இல்ல, ஒரு செலிபிரிட்டி. இதுதான் நம்ம மக்களுடைய மென்டாலிட்டி. ஒரு பாமரன், ஒரு சாதாரண நடிகர் நல்ல படைப்புகள் கொடுத்தா ஒத்துக்கிட மாட்டாங்க. அவன் சின்ன தப்பு செஞ்சாலும் அவனை ஒதுக்கி வச்சு ஒதுக்கி வச்சு அவனை கொன்றுவாங்க. ஆனா ஒரு பெரிய செலிபிரிட்டி, அவன் சினிமா நடிகனோ ஒரு அரசியல்வாதியோ இல்ல தொழில் அதிபரோ எவ்வளவு பெரிய மோசமான சம்பவம் பண்ணாலும் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க, சிஎம் ஆக்கி அழகு பார்ப்பாங்க.